Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி butter murukku. இந்த முறுக்கை ரொம்ப டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு முறுக்கு கிறிஸ்பியாகவும் டக்குன்னு கையில் தொட்ட உடனே உடையுது பார்த்தீங்களா? சூப்பரான இந்த பட்டர் முறுக்கை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? பட்டர் முறுக்குக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி மாவை சலிச்சுக்கலாம். நான் இன்னைக்கு 3 கப்பு அரிசி மாவு சேர்க்குறேன். இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினது. நீங்கள் வீட்டில் உள்ளதை எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 3 கப்பு மாவையும் நம்ம சலிச்சாச்சு. அடுத்ததாக 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு 3 கப்பு நம்ம போட்டிருக்கனால 3 டீஸ்பூன் அளவு நம்ம கடலை மாவு சேர்க்குறோம். அதையும் நல்லா சலிச்சுக்கோங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அதில் நம்மளுக்கு இருக்குன்னு. அடுத்ததாக பொட்டுக்கடலை மாவும் நான் 3 டீஸ்பூன் போடுறேங்க. வீட்டிலேயே நான் மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த மாவு ரெடி பண்ணிக்கேன். அதையே நம்ம 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடலை மாவும் பொட்டுக்கடலும் ஒரே அளவு தான். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. இது நான் வறுத்து வச்ச எள்ளு, நீங்களும் நல்லா வறுத்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். ஒரு கப்புக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு 3 கப்புக்கு நம்ம 3 டீஸ்பூன் அளவு நம்ம பட்டர் சேர்க்க போகிறோங்க. பட்டர் ரொம்பவும் சேர்த்துறாங்க, ரொம்ப கம்மியாகவும் சேர்த்துறாங்க, கரெக்டான அளவு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த பட்டரோட. இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்பவுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசையணுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. இது முறுக்கு மாவு மாதிரி நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பக்குவமாக நம்ம பிசைஞ்சிட்டோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா மாவு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சாதான் பட்டர் முறுக்கு ரொம்பவே சூப்பராக வருங்க. இப்போ நம்ம முறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடலாமா? பட்டர் முறுக்குக்கு நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி இருக்குங்க, அதுதான் நம்ம எடுத்துப்போம். இதில் 1 தனியாக இருக்கும், இந்த மாதிரி 3 இருக்கும். நான் இன்றைக்கி இது 3க்குள்ளே தான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த உலக்கில் நான் சுற்றி எண்ணெய் தடவிக்கிறேன். நம்ம ஃபஸ்ட் டைம் முறுக்கு மாவு போடும்போது மட்டும்தான் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு அவசியம் இல்லை. இப்போ இந்த அச்சை உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நம்மளுடைய மாவை எடுத்துருவோம். இல்லை முக்கால்வாசி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ கீழே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம சுற்ற ஆரம்பிச்சிடலாம். அதுவே பாருங்களேன், அழகாக தனித்தனியாக விழுகுது. ஒன்று மேலே ஒன்று மேலே ரொம்ப போட்டுறாதீங்க. இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கியிருக்கு. நம்ம இதை மெல்லமாக திருப்பி போட்டுடலாம். அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸ் அடங்கிருச்சு. நம்மளுடைய பட்டர் முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டான பட்டர் முறுக்கை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.